நீங்க தஞ்சை பெரிய கோவில பார்த்திருக்கீங்களா? 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டாலும் இன்னும் அதே பெருமையோட நம்ம முன்னாடி நிற்குது. இந்த கோவில கிபி 1010ல மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டினார்னு தெரியுமா? அந்த காலத்திலேயே முழுக்க முழுக்க கிரானைட் கல்லால ஒரு ஆலயத்தை கட்டுறதுன்னா அது சாதாரண விஷயம் இல்ல. இந்த கோவிலோட விமானம் 66 மீட்டர் உயரம். மேல இருக்கிற உச்சிக்கல் மட்டும் 80 டன் எடையாம். அதையும் எந்த நவீன இயந்திரமும் இல்லாம அப்பவே வைத்திருக்காங்கன்னா சோழர் அறிவை நினைச்சா இன்னும் வியப்பாதான் இருக்கு. இந்த கோவிலோட சுவர்களை நெருங்கி பார்த்தா கல்வெட்டுக்கள் பேச ஆரம்பிச்சிடும். அவங்க ஆட்சி, நில அழிப்புகள், இசை, நடனம், அந்த கால வாழ்க்கை எல்லாமே அதுல பதிவாகியிருக்கு. அதனால தான் தஞ்சை பெரிய கோவில் ஒரு வழிபாட்டு இடம் மட்டும் இல்ல, அது தமிழர் வரலாறு, கலை, பண்பாடு ஆல் இன் ஒன். இன்னைக்கு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமா போற்றப்படும் இந்த ஆலயம் நம்ம தமிழன் என்ன சாதிச்சிருக்கான்னு உலகத்துக்கே சொல்லிட்டு நிற்குது.